மகா சிவராத்திரி இது ஒரு அற்புதமான நாளாகும். இந்த நாளில் இரவு முழுவதும் கண்விழித்து சிவபூஜை செய்து வழிபட்டால் பாவங்களை போக்கி முக்தியை தருவதுடன் அனைத்து விதமான நலன்களையும் பெற்றுத்தரும். இந்த 2024ஆம் ஆண்டு மகா சிவராத்திரி அன்று 300 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த அற்புதமான நாளில் அரிதாக 4 யோகங்கள் ஒன்று கூட உள்ளன. இந்த அற்புதமான 4 யோகங்கள் என்ன? ஜோதிட கணிப்புகளின்படி சர்வார்த்தி சித்தியோகம், சிவயோகம், ஸ்ரவண நட்சத்திரம், சுக்கிர பிரதோஷம், மகா சிவராத்திரி ஆகிய 5 விதமான சிறப்புகள் ஒன்று கூடுகிறது. தொழில், வேலையில் முன்னேற்றம், மகிழ்ச்சி மற்றும் செல்வ செழிப்பான வாழ்க்கை கிடைப்பதற்கு அருள் செய்யக்கூடிய மிக முக்கியமான நாள் சுக்கிரவார பிரதோஷ நாளாகும். சர்வார்த்த சித்தி யோகம் என்பது ஒருவருடைய அனைத்து விருப்பங்களையும் நிறைவேற்றி வைக்கக்கூடியதாகும். அதேபோல் சிவயோகம் என்பது தியானம், மந்திர ஜபம் ஆகியவற்றை கைகூட வைக்கும் யோகமாகும். மகா சிவராத்திரி அன்று நாள் முழுவதும் சிவயோகம் உள்ளது. சர்வார்த்த சித்த யோகம் காலை 6:38 முதல் 10:41 வரை உள்ளது. அதி அற்புதமான இந்த 4 யோகங்கள் ஒன்று கூடும் நாளில் சிவயோக நேரத்தில் சிவனை வழிபடுவது மிகவும் சிறப்பானதாகும். சித்தயோகம் என்பது விநாயகப் பெருமானுக்கு உரியதாகும். இந்த நேரத்தில் விநாயகப் பெருமானை வழிபட்டால் காரியங்கள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். ஸ்ரவண நட்சத்திரம் என்பது சனி பகவானுக்கு உரியதாகும். இந்த நாளில் எந்த காரியத்தை செய்தாலும் அது மங்களகரமானதாக முடியும். இந்த சிரவண நட்சத்திர நாளில் விரதம் இருந்து சனி பகவானையும் அவர் குருவான சிவபெருமானையும் வழிபட்டால் அனைத்து விதமான நவகிரக தோஷங்களும் நீங்கிவிடும். வெள்ளிக்கிழமைகளில் வரும் பிரதோஷத்தை சுக்கிரவார பிரதோஷம் என்பார்கள். இதுவும் இந்த ஆண்டு மகா சிவராத்திரி அன்று இணைந்து வருகிறது. இந்த நாளில் சிவபெருமானையும் பார்வதி தேவியையும் விரதமிருந்து வழிபட்டால் சகல நன்மைகளும் உண்டாகும். ஆகையால் இந்த 4 யோகங்கள் இணையும் அபூர்வ மகா சிவராத்திரி அன்று சிவபெருமானை போற்றி வணங்குவோம். ஓம் நம சிவாய.